சற்று முன் ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்தார் எல். கே. சுதீஷ். அதிர்ச்சியில் பிரேமலதா விஜயகாந்த். திமுகவில் ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி. 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்கின்றன. இந்த நிலையிலோ அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறாராம். நேற்றைய முந்தைய தினம் ஜி. கே. மூப்பனாரின் நினைவு தினத்த நிகழ்ச்சியில் எடப்பாடியுடன் எல். கே. சுதீஷும் கலந்து கொண்ட நிலையில் கூட்டணி சுமூகமாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்துவிட்டதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேசியிருப்பது கூட்டணி அமையுமா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி, ஸ்டாலின் என இரு தலைவர்களுக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி தன் மீதான தொடர் தோல்வி விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் விரும்புகிறார். இரண்டாவதாக தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு. க. ஸ்டாலின் இதுவரை அடுத்தடுத்து இருமுறை திமுக ஆட்சி அமைத்ததில்லை என்ற குறையை போக்குவதற்காக தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறார் என்பதையும் கவனிக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகள் இல்லாமல் பிரதான கட்சிகளான அதிமுக, திமுக வெற்றி பெற முடியாது என்ற சூழலும் நிலவி வருகிறது. திமுகவை பொறுத்தவரை அக்கட்சியின் கூட்டணி மிக வலுவானதாகவே இருந்து வருகிறது. 2019 தேர்தலுக்கு முன்னதாக திமுக கூட்டணி உருவான நிலையில் அதில் இருந்த கட்சிகள் தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் சில அமைப்புகள் திமுக கூட்டணிக்கு பக்கபலமாகவும் இருந்து வருகின்றன. மறுபுறம் பார்த்தால் அதிமுகவில் கூட்டணி வலுவானதாக இருக்குமா என்ற கேள்வியே எழுந்து வருகிறது. பாஜக அதிமுக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அமைந்திருக்கும் நிலையில் பாஜகவோடு கடந்த காலங்களில் கூட்டணி அமைத்திருந்த ஜி. கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி, ஜான் பாண்டியனின் மக்கள் முன்னேற்றக் கழகம், கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் சேரலாம் என கூறப்படுகிறது. பாமகவும் அதிமுக கூட்டணிக்கு வரலாம் என்றே எதிர்பார்க்கப்படுகிறதாம். இந்த நிலையிலோ தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியும் விரும்பி வருகிறார். 2024 மக்களவைத் தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு நடந்த மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் எம்பி சீட்டை தங்களுக்கு வழங்க வேண்டும் என தேமுதிகவும் வலியுறுத்தியதாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு சம்மதிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது.
மேலும் அது மட்டுமில்லாமல் திமுகவுடன் மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வந்ததாக தகவல் வெளியான நிலையில் தற்போது ஒரு அதிர்ச்சி தகவலானது வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், இவ்வளவு நாட்கள் தனது சகோதரியுடன், அதாவது தேமுதிகவில் இருந்ததற்கு எந்த பலனும் இல்லாமல் இவ்வளவு நாட்கள் நாம் கடந்துவிட்டோம், இனியும் தாமதப்படுத்த வேண்டாம் என்று எண்ணிய எல்.கே. சுதீஷ் அவர்கள் தற்போது திமுகவில் இணைந்து விடலாம் என்று அவரது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலானது பிரேமலதா விஜயகாந்திற்கு பெரிய இடியாகவே பார்க்கப்படுகிறதாம். அது மட்டுமில்லாமல் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுவதாக கூறி திமுகவுடன் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.